அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அற்புதமான மை பிரயோகத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது என்ன மை அப்படிங்கன்னா, மதிமயக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான வசிய மையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த மையை நம்ம பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா, அதாவது இந்த மதிமதிக்கு மையை வந்து எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, அதாவது நாம் யாரை பார்க்குறோமோ இல்லை நம்ம யாருக்கிட்ட போய் நம்ம பேசுகிறோமோ அவங்க எல்லாரையுமே நம்மளுக்கு மயங்க வச்சு நம்மளுக்கு நம்மளுடைய பேச்சை கேட்க வைக்கும். அப் அப்படிப்பட்ட அற்புதமான மை தான் இந்த மதிமயக்கி மை. இந்த மையை ஒருத்தவங்க யார் ஒருவர் வந்து நெற்றியில் நம்ம வச்சுக்கிட்டு போகிறாங்களோ அவங்கள அவங்கக்கிட்ட போய் வே ரோட்டில் உள்ளவங்க யாராவது போனாங்க, அவங்க முகத்தை யாராவது பார்த்தாங்கன்னா கூட உங்ககிட்ட அவங்க வந்து பேசணுங்கிற ஒரு ஆர்வத்தையும் ஒரு ஆசையையும் உண்டாக்கும். சரிங்களா? அப்பேற்பட்ட சூழ்நிலையை அந்த வாய்ப்பையும் நம்மளுக்கு இந்த மை என்ன செய்யும்னா உருவாக்கி கொடுக்கும். அதே போல் நம்ம ஆசைப்படக்கூடிய எந்த ஒரு நபராக இருக்கட்டும், அந்த நபர் முன்னாடி இந்த மையை நீங்கள் போய் வச்சுக்கிட்டு போய் முன்னாடி நின்றீங்கன்னா அவங்க உங்கள் மேலே ஆசைப்படுவாங்க, உங்களை அவங்களுக்கு பிடிக்கும். சரிங்களா? அப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்த இந்த மதிமயக்கி மை தான் சித்தர்கள் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஆனால் எக்காரணத்து கொண்டும் இந்த மையை வந்து நம்ம தவறாக நம்ம பயன்படுத்தக்கூடாது. எல்லா விஷயமுமே வெளிப்படையாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா ஒரு விஷயத்துலையுமே நல்லதும் இருக்கும், அந்த விஷயத்துல கெடுதலும் இருக்கும். அதனால ஒரு விஷயத்தை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம நம்மளுடைய நல்லதுக்கு நம்ம பயன்படுத்துறதுக்காக தப்பு கிடையாது. அடுத்தவர்களை ஏமாத்துறதுக்காக இந்த மை பிரயோகங்களை கண்டிப்பாக இதை பண்ணக்கூடாது. அது அப்படி பண்ணணும் அப்படின்னா சித்தர்களுடைய சாபத்துக்கு நம்ம ஆளாகுவோம். சரிங்களா? அப்பேற்பட்ட மதிமயக்கி மைய நம்ம எப்படி செய்யறது அப்படின்னா, அதாவது இந்த மதிமயக்கி மைய செய்யறதுக்கு என்ன தேவைப்படும் அப்படின்னா, ஒரு பௌர்ணமி நாளை தேர்ந்தெடுத்துக்குங்க. அந்த பௌர்ணமி நாளில் அதாவது ஒரு மண் சட்டியில் மண், அதாவது மண் பானைன்னு சொல்லுவாங்கள்ல, சின்னதாக மண் பானை ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த மண் பானையில் பௌர்ணமி அன்னைக்குன்னு ஒரு, அதாவது கல் கேள்விப்பட்டிருக்காங்க பார்த்தீங்களா, கல்லுன்னு சொல்லுவாங்கல்ல, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மதுன்னு சொல்லுவாங்க கல். சரிங்களா? அந்த கல்லை, சுத்தமான கல்லை என்ன செஞ்சிருங்கன்னா வாங்கிட்டு வந்து அந்த மண் பானையில் அந்த கல்லை என்ன செஞ்சிடணும்னா ஊற்றிடணும். ஊற்றிட்டு ஒரு ஒரு அரை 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 பானை ஊற்றிடுங்க. சரிங்களா? கல்லை வாங்கி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு என்ன செய்யணும், நான் சொல்லக்கூடிய மூலிகைகளை காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து எடுத்துக்குங்க. என்னென்ன மூலிகை அப்படின்னு வச்சுக்குங்க.
வெள்ளை விஷ்ணு கிராந்தி, தொட்டால் சினுங்கி மூலிகை, இந்த ரெண்டு மூலிகைகளையுமே என்ன செஞ்சிடணும்னா முறைப்படி காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து அந்த மூலிகையை வேர் ஆணி வேர் அறாம அப்படியே அந்த செடி முழுவதையுமே எடுத்துக்குங்க. சரிங்களா? ரெண்டு செடி முழுவதையுமே எடுத்துக்கிட்டு அருகம்புல் என்ன செஞ்சுக்குங்கன்னா கொஞ்சம் அருகம்புல்லுக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அருகம்புல்லுக்கு சாபம் கிடையாது. சரிங்களா? அதனால இந்த அருகம்புல்லையும் என்ன செஞ்சுக்குங்கன்னா ஒரு என்ன செஞ்சா ரெண்டு கைப்பிடி அள வர்ற அளவுக்கு எடுத்துக்கோங்க. சரிங்களா? ரெண்டு கைப்பிடி வர்ற அளவுக்கு எடுத்துக்கிட்டு இந்த காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்த மூலிகைகளையும் இந்த அருகம்புல்லையும் இந்த பானைக்குள்ள நீங்க ஊற்றி வச்சிருக்க பாருங்க கல், அந்த கல்லுக்குள்ள இந்த மூலிகைகளை பூரா என்ன செஞ்சிருங்கன்னா போட்டுருங்க. சரிங்களா? அந்த கல்லுக்குள்ள இந்த காப்பு கட்டி எடுத்துருக்கக்கூடிய இந்த மூலிகைகளோட முழு சமூலத்தையுமே என்ன செஞ்சுங்கன்னா உள்ள போட்டுருங்க. உள்ள போட்டுட்டு அந்த மூலிகையினுடைய மேல் பகுதி பானை இருக்குல்ல, அந்த பானையை என்ன செஞ்சுறீங்கன்னா அப்படியே ஒரு ஒரு மண் மூடி மேலே உள் மண் மூடி அது மேலே வச்சு அது மேலே ஒரு துணி, கனமான காட்டன் துணியை என்ன செய்றீங்கன்னா அந்த பானையுடைய வாயில் பகுதியில் வச்சு கட்டிடுங்க. கட்டிட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு குழியை நோண்டி ஒரு ஒரு மூ ரெண்டு அடிக்கு ஒரு குழியை நோண்டி அந்த பானையை அந்த பூமிக்குள்ளே வச்சு பிதைச்சிருங்க. பிதைச்சிட்டு நாற்பத்தெட்டு நாட்கள் அப்படியே இருக்கட்டும். சரிங்களா? நாற்பத்தெட்டு நாட்கள் அந்த பூமிக்குள்ளேயே அந்த மூலிகை அந்த பானை இருக்கட்டும். நாற்பத்தி ஒன்பதாவது நாள் என்ன செய்றீங்கன்னா அந்த மூலிகை உள்ள கிடக்குல அந்த பானை, அந்த பானையை எடுத்து அந்த பானைக்குள்ள கிடக்கக்கூடிய மூலிகைகளை அப்படியே என்ன செஞ்சிடும், அப்படியே அந்த மூலிகைகளுடைய இது பூரா அந்த கல் அந்த மூலிகைகளுடைய சமூலத்துல ஊறி அப்படியே இருக்கும். அந்த மூலிகை மட்டும் அந்த மூலிகைகளை மட்டும் குச்சியில அப்படியே எடுத்துக்குங்க. அதாவது நீங்க போட்ட மூலிகை மட்டும் அப்படியே குச்சியை விட்டு எடுத்து அதை என்ன செஞ்சுங்கன்னா நிழல்ல காய வச்சிருங்க. சரிங்களா? நல்லா கவனிச்சுங்க. நிழல்ல, வெயில காய வைக்கக்கூடாது. நிழல்ல நல்லா அந்த மூலிகைகளை பூரா காய வச்சுட்டீங்க அப்படின்னா, காய வச்சு ஒரு பௌர்ணமி நாளோ இல்லை எந்த நாளாக வேணாலும் இருக்கலாம். சரிங்களா? ஒரு பௌர்ணமி நாளோ ஒரு இல்லைன்னா ஒரு சுபமுகூர்த்த நாளாக பார்த்து என்ன செஞ்சுங்கன்னா அந்த மூலிகையை என்ன செய்யணும்னா கல்வத்தில் போட்டு நல்லா காய வச்ச பிறகு கல்வத்தில் போட்டு நல்லா என்ன செஞ்சிருங்கன்னா இடித்து அரைச்சிடணும். அப்படியே என்ன செஞ்சிடணும்னா இடித்து நல்லா அரைக்கணும். அரைச்சிட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா அந்த மூலிகைகளோட அத்தரு, புனுகு, சவ்வாது, கோரோசனை இந்த மாதிரி வஸ்துக்கள் எல்லாம் சேர்த்து என்ன செய்றீங்கன்னா காராம்பசு நெய் இருக்கு பாருங்க, அந்த காராம்பசு நெய் விட்டு என்ன செய்யணும்னா நல்லா மை பக்குவத்தில் அரைக்கணும். சரிங்களா? நல்லா கவனமாக கேட்டுங்க. நல்லா மை பக்குவத்தில் நம்ம அரைச்சு ஒரு செப்பு டப்பால வலிச்சு வச்சுக்கிறணும். சரிங்களா? அதாவது இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், என்னன்னா இந்த மூலிகைகளை எடுத்து காய வைக்கிறீங்க பாருங்க. காய வச்ச பிறகு கொஞ்சம் நல்லா காஞ்ச பிறகு அது ஒரு சட்டியில் என்ன செய்றீங்க, அந்த மூலிகைகளை எல்லாம் ஒரு சட்டியில் போட்டு பச்சை கற்பூரம் கொண்டு அந்த மூலிகைகள் எல்லாம் எரித்து கறி பக்குவத்தில் ஆக்கிக்கிறோம். கறி பக்குவத்துக்கு வந்த பிறகு தான் கல்வத்தில் போட்டு என்ன செய்யணும்னா நல்லா மை பக்குவத்தில் இடித்து அரைச்ச பிறகு காராம்பசு நெய் விட்டு அத்தரு, புனுகு, செவ்வாது, கோரோசனை இந்த மாதிரி வஸ்துக்கள் எல்லாம் சேர்த்து பச்சை கற்பூரமும் கொஞ்சம் சேர்த்த பிறகு நல்லா மை பக்குவத்தில் ஒரு ஒரு ரெண்டு மணி நேரமாவது அந்த மையை நல்லா அரைக்கணும். மை பக்குவத்துக்கு வர்ற அளவுக்கு அரைக்கணும். அரைச்சி முடிச்ச பிறகு அதை ஒரு செப்பு டப்பால எடுத்து வலிச்சு வச்சு வச்சுக்கிறணும். வச்சுக்கிட்டு நம்ம அந்த மைக்கு உரு கொடுக்கணும்னா அவசியம் கிடையாது. ஏன்னா இயற்கையாகவே இந்த விஷயத்தை நம்ம செய்யறதுனால இந்த மைக்கு நம்ம மந்திர உரு கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் சும்மா மை டப்பால வலிச்சு வச்சுட்டு அந்த மைக்கு ஒரு ஒரு தேங்காய் பழம், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு அந்த மைக்கு ஒரு பூஜையை போட்டுட்டு அந்த மையை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம். சரிங்களா? அதாவது இந்த மையை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த மையை நீங்கள் யூஸ் பண்ணும்போது இதுக்காகத்தான் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கிறது யாருக்கு தெரியுதோ அவங்களுக்கு அந்த மை பிரயோகம் வேலை செய்யாது. எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் இப்போ மை வைக்கிறீங்க, உங்கள் நண்பர்கிட்ட வந்து நான் இந்த மாதிரி மதிமயக்கி மை நான் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க மேலே இந்த மதிமயக்கி பிரயோகம் வந்து வேலை செய்யாது. அதனால இந்த மதிமயக்கி மையை வந்து ரகசியமாக நம்ம பயன்படுத்தணும். இப்படி ரகசியமாக நம்ம பயன்படுத்தும் போது மட்டும்தான் இந்த மதிமயக்கி மையானது வேலை செய்யும். சரிங்களா? அதனால இந்த மதிமயக்கி மையை எல்லாருமே பயன்படுத்தலாம். கணவன் மனைவிகளும் பயன்படுத்தலாம். இந்த கணவன் மனைவி உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையே இல்லை அப்படின்னா இந்த க மதிமயக்கி மையை நீங்கள் டெய்லி நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா கணவனுக்கு உங்கள் மேலே ஆர்வமும் பாசமும் உங்கள் மேலே ஒரு அந்யோன்யமான ஒரு வாழ்க்கை ஏற்படும். சரிங்களா? அந்த மாதிரியும் பயன்படுத்தலாம். க என் காதலர்கள் யாரும் உண்மையாக காதலிச்சு இருக்காங்க அப்படின்னாலும் இந்த மையை வந்து நீங்கள் டெய்லி நெத்தியில் வச்சுக்கிட்டு உங்களுடைய காதலி முன்னாடி போய் நீங்கள் நிற்கலாம். சரிங்களா? அதனால் தவறான விஷயத்துக்கு யாரும் பயன்படுத்த வேண்டாம். அதனால் உங்களுடைய ஒரு அந்த விஷயம் நல்ல விஷயம் அப்படிங்கிறது உங்கள் மனசுக்கு பட்டுச்சு அப்படின்னா மட்டும் இந்த மையை யூஸ் பண்ணுங்க. சரிங்களா? அதனால இந்த மையை நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இது தவறான வழியெல்லாம் கிடையாது. சரிங்களா? இந்த மையை நீங்கள் எப்போவுமே குளிச்சு முடிச்சுட்டு இந்த மையை நீங்கள் வெளியே வச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு மதிப்பு மரியாதை உங்கள் மேலே ஒரு உங்கள் மேலே ஒரு மதிப்பு மரியாதை உண்டாகும். சரிங்களா? மதிப்பு மரி இந்த மாதிரி அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மை தான் இந்த மதிமயக்கி மை. நான் சொன்ன முறையில் இந்த மையில வந்து எந்த விதமான ஒளிவு மறையுமே இல்லை. நான் எல்லாமே தெள்ள தெளிவாக தான் கொடுத்துருக்கேன். இந்த மை உங்களுக்கு அரைக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா இந்த நான் சொன்ன முறைப்படி அரைச்சு பயன்படுத்திக்கிறலாம். இதில் உங்களுக்கு இந்த மை வேணும் அப்படின்னு உங்களுக்கு தொடர்பு இருந்துச்சு, வேணும் அப்படின்னு உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளை தொடர்பு கொண்டு இந்த மையை வந்து வாங்கிக்கிறலாம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம இந்த சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. நன்றி, வணக்கம்.